அளவிற்கு மக்கள் பயன்படுகின்ற பயன்படுத்துகின்ற, அதுவும் குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழே வசிக்கின்ற மக்கள், நடுத்தர மக்கள் போன்றவர்கள் பயன்பாட்டிற்கு ஏற்ற வகையில் பல்வேறு கட்டமைப்புகளை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய வழிகாட்டுதல்படி பல பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் பேருந்து நிலையங்களை மேம்படுத்துகின்ற பணிக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டதின் பேரில் கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் கடந்த ஆட்சி காலத்தில் துவங்கப்பட்டிருந்தாலும் தேவையான மக்களினுடைய பயன்பாட்டிற்கு வரும்போது அடிப்படை வசதிகளை கணக்கிடாததால் அந்த அடிப்படை வசதிகளை கணக்கிட்டு தற்போது அந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகின்றது. அதேபோல் செங்கல்பட்டில் வளர்ந்து வருகின்ற போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துகின்ற நோக்கோடு செங்கல்பட்டில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு புதிதாக ஒரு பேருந்து நிலையத்தை வடிவமைக்க மாண்புமிகு முதல்வர்கள் உத்தரவிட்டு தற்போது செங்கல்பட்டில் ஒரு மிகப்பெரிய பேருந்து நிலையம் உருவாகி கொண்டிருக்கின்றது. அதேபோல் மகாபலிபுரத்தில் ஒரு பேருந்து நிலையம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு வடிவமைக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆவடியில் பெருத்தெடுத்திருக்கின்ற போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு பயணிகளுக்கு லகுவான பயணம் அமைவதற்கு ஆவடியிலே ஒரு பேருந்து நிலையம் தற்போது கட்டப்பட்டு வருகின்றது. இந்த மாத அடுத்த வருகின்ற மாதம் ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் பெரியார் நகரிலே கட்டுமான பணியிலே இருக்கின்ற தற்போது நின்று கொண்டிருக்கின்ற பேருந்து நிலையம், அதே போல் திருவிக்கா நகர் தொகுதி கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த இரண்டு பேருந்து நிலையங்களையும் செப்டம்பர் முதல் வாரத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பொற்கரங்களால் இந்த பேருந்து நிலையங்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதே போல் முல்லை நகர், உதயசூரியன் நகர், ஆர் கே நகர், அம்பத்தூர் ஆகிய இடங்களில் கட்டப்பட்டு வருகின்ற பேருந்து நிலையங்களும் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கின்றது. அந்த பேருந்து நிலையம் அனைத்துமே செப்டம்பர் மாத இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். ஒட்டுமொத்தமாக இருநூறு கோடி ரூபாய் செலவில் பல்வேறு இடங்களில் பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட பேருந்து நிலையங்களை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இன்றைக்கு மேம்படுத்துகின்ற பணியிலே ஈடுபட்டிருக்கின்றது. அந்த வகையில் முதல் முதலில் போக்குவரத்து கழகம் துவங்கிய போது உருவாக்கப்பட்ட ஆர் கே நகர் பேருந்து நிலையம் அன்றைக்கு போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த நினைவில் வாழும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட அம்பத்தூர் பேருந்து நிலையம் இன்றைக்குத்தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சியில் புது பொலிவு பெறுகிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இந்த கட்டுமான பணிகளுக்கு முழுமையாக உதவியாக இருக்கின்ற எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்களும் ஆய்வு என்று வருகின்ற போதெல்லாம் எங்கள் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் ஆய்விலே இடம்பெறுகின்ற பெருநகரத்துடைய மேயர் அன்பிற்கினிய பிரியாராஜன் அவர்களும், எங்கள் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களும், இந்த சென்ட்ரலுடைய ஆர்டிசி அவர்களும், சென்னை பெருநகரத்துடைய மாநகராட்சி ஆணையாளர் குமரகுருபரன் அவர்களும் மற்றும் எங்கள் இயக்கத்தை சார்ந்த மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் அவர்களும், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் நாகராஜன் அவர்களும், பகுதி செயலாளர் அன்பிற்கினிய நா முரளி அவர்களும் கொளத்தூர் தொகுதியிலே மேம்படுத்துகின்ற பணிகளை தொடர்ந்து கண்காணித்து இடையிடையே ஏற்படுகின்ற சிறு சிறு சங்கடங்களை தவிர்ப்பதற்கு அரசும் கட்சியும் ஒருங்கிணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த முடிச்சு பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு எட்டு மாதங்கள் ஆகியிருக்கு.
நீதிமன்றத்தில் அது சம்பந்தமான